மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 23 24 வார்த்தைகள். அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பின் எலும்பும் என் மாம்சத்தில் மாமிசவுமாயிருக்கிறாள். இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி எனப்படுவாள் என்றார். இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மத்தேயு 19ஆம் அதிகாரத்திலும் கூட 4 5 வார்த்தைகளை வாசித்து பார்க்கும் பொழுது அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, ஆதியிலே மனுஷரை உண்டாக்கினவர் அவர்களை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார் என்பதையும், இதனிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாயிருப்பார்கள் என்று அவர் சொன்னதையும் நீங்கள் வாசிக்கவில்லையா? இப்படி இருக்கிறபடியால் அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாம்சமாயிருக்கிறார்கள். ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். அன்பான தேவஜனமே, கணவன் மனைவியாக ஆண்டவருடைய சன்னிதானத்திலே ஆண்டவரால் இணைக்கப்படுகிற மணமக்களை அவர்கள் இனி ஒரே சரீரமாய் இருக்கிறபடியால் தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனால் இணைக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் தேவ சந்நிதியிலே உடன்படிக்கை செய்து கொண்டு வாழ்க்கையை துவங்குகிறவர்கள் உடன்படிக்கை செய்தபடியாகவே இன்பத்திலும் துன்பத்திலும் வாழ்விலும் தாழ்விலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒருவரை ஒருவர் துக்கப்படுத்தாதபடிக்கு சமுதாயத்திலே நாம் அங்கம் வகிக்கிற சபையிலே சாட்சிகளாய் நாம் காணப்படுவோம் என்று சொன்னால், நமக்கு அப்படிப்பட்ட மணமக்களுக்கு பிறக்கும் பிள்ளைகளும் தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாய் இருப்பார்கள். அவருடைய குடும்பம் குட்டி பரலோகமாய் இருக்கும் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. ஆமென்.